கனி கோரட்டுக்கு போனேனா
என் தம்பி என் பொறுப்பு இல்லடா இருக்க மாட்டேடா அந்த பூமியில அம்மா.
என் பருப்பு
ஐயோ எம்மா இவங்களை பாரு.
உன் குறையா நான் கேட்பாரு இல்ல. இந்த ஊர்ல குடிய வச்சு ஒண்ணு
ஐயோ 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 ஐயோ
குடிய வச்சியா?
தம்பி
இன்னைக்கு தாங்க சருவ சட்டி எக்காண்ட தருமாறு ஆண்ட சட்டி
என் சாமி ஆண்ட சட்டி தாயப்பா.
அந்த தருமாறு போன பின்னே உன் தங்க சட்டி என்ன ஆகும்? தங்க சட்டி
தங்க சட்டி தங்க சட்டி
தங்க சட்டி
என் சாமி செங்கலை எடுத்துட்டு சர்க்கார் போனாலும் என் பொண்டாட்டி அந்த ஊர்ல சாட்சி வச்சு சாட்சி வச்சு
பாப்பாரு இல்ல பாப்பாரு இல்ல பாப்பாரு இல்ல
குறைய எடுத்துட்டு கோர்ட்டுக்கு போனாலும் இந்த ஊர்ல என் பொண்டாட்டி குடி வச்சு குடி.
குடிய வச்சு பா பாப்பாரு இல்ல பாப்பாரு இல்ல என் சாமி
இதெல்லாம் யாருகிட்ட இருக்குது மாத்திரமும் கண்டவங்க கொண்டவங்க போன என்ன என்ன அது
கண்டவன் காலை விட்டு தான் கட்டுவான்.
கொண்டவன் சத்தியமா கோனார் தான்.
போல என் பொண்டாட்டி ஒழுங்கா இருந்தாக்கா நீ என் மேல கேட்க கேட்க முடியுமா?
ஆமா ஆ பொண்டாட்டி.
இது எல்லாம் யார் தப்பு? இங்க வாடி, நான் போடியா
பாத்தியா பாத்தியா?
ஏமா கொஞ்சம் அப்படி போமா, எங்களுக்கு போது ஓட.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அம்மா, ஐயோ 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 ஆண்டவா, ஆண்டவா, ஐயோ
எங்க சேத்தா போட்டா சேத்தா போட்டா ஒரு பேர் எங்க சேத்தா போட்டா
கடையா சீர போடுங்க.
அம்மா இங்கே அடிச்சுட்டாரு.
உன் பொண்டாட்டி போடுன்னா
பூரா பட்ட பட்டையா இருக்கு.
வீட்டுக்காரர் போத்தே போறாரு, போத்தே போறாரு.
என் வீட்டுக்காரு.
மேல தாளம் வச்சு பாட்டுலாம் வச்சு அனுப்பு.
ஆமா ஆமா ஆமா.
ஏய் சார் உட்காரு. துணி காலா துணி ஏய்.
என்னடி பெரிய உட்கார சொல்ற?
ஓ நீ போயிட்ட பிறகு வரியோ வரமாட்டியோ?
போற இடத்துல கரிச்சிட்டாக்க நான் பார்க்கணும்.
மன்னவா இருங்க மன்னவா, நீங்க தேவரை சிறப்பிடிக்க போறேன்றீங்க.
என்ன? ஆ ஆ
ஆனா அந்த இடத்துல என்னால வர முடியுமோ வர முடியாதோ, அங்க உன் முகத்தை பார்க்க முடியுமோ பார்க்க முடியாதோ.
ஆ ஆ
இப்ப அந்த அலங்காரத்தெல்லாம் நான் உன்னை பண்ணி உன்னை உன்னை செய்து உன்னை நான் பார்த்துட்டனால் சத்தியமா அதுக்கப்புறம் உன்னை போட்டோ கூட புடிச்சு வச்சு நான் மாட்டி மாலை போட்டு பார்த்துக்குவேன்.
ஆ ஆ ஆ என்னடி கேள்வி அலங்காரம் பண்ண போறான்னு ஒண்ணும் தெரியல.
என் சாமி உனக்கு ஃபர்ஸ்ட் வாயிடு.
என்ன பண்ண போற பண்ணு பார்க்கலாம்.
எத்தனை வைட கேசுக்கு
என் சாமி ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் இரநூறு வச்சு நான் ஒரு ரூபாய்.
ஒரு ரூபா ஒரு ரூபா பாரு, அவங்கிட்ட குடுக்குறாங்க பாரு.
எங்க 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 ஒரு ரூபா எதை கொடுங்க.
ரெண்டு ரூபா தான் இருக்குது.
சூர்யா சூர்யா, ஏய் சூர்யா, முத்து பல்லாங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
இருமா வரேன் இருமா. ஓ ஆ நான் ரெடி பண்ணேன்.
முப்பத்தி ரெண்டு தாளம் மோள வரிசைகள் எல்லாம் சொல்லிட்டீங்களா?
என்ன பண்ணுவாங்க?
தம்பி எந்திரி வச்சுடே.
உனக்கு தக்காளி கட்ட வாட்டியா என் கூட பிறந்தா உனக்கு தாயம்பு மெத்த கட்டியா இந்த தாயம்பு மெத்தையில எங்க அண்ணாவை தூங்க வச்ச, எங்க அண்ணாவை தூங்க வச்ச, ரெண்டு தாதி மாற காவல் வச்ச, ரெண்டு தாதி மாற சொல்லிருந்தா நான் தன்னெல்லி குத்திருப்பேன். ரெண்டு தாதி மாற சொல்லலையா, நான் தன்னெல்லி குத்தலையா, நான் தன்னெல்லி குத்தலையா, தனி வார்த்தை கேட்கலையா, அம்மா தனி வார்த்தை கேட்கலையா. உனக்கு மார்க்காலம் கட்ட வாட்டியா என் கூட பிறந்த அண்ணா உனக்கு மாதளம் மெத்த கட்டியா, இந்த மாதளம் மெத்தையில எங்க அண்ணாவை தூங்க வச்ச, எங்க அண்ணாவை தூங்க வச்ச, ரெண்டு மாமா மாற காவல் வச்ச, ரெண்டு மாமா மாற சொல்லிருந்தா நான் மருந்தள்ளி குத்திருப்பேன், நான்
என் தம்பி
அப்பயும் ஒரு சிப்பம் ஆடுறான்னா அவன் முக்கால் சிப்பத்தை தூக்கிட்டு வர்றான்.
மருந்தள்ளி குத்திருப்பேன், மறுவார்த்தை கேட்டிருப்பேன். ரெண்டு மாமா மாற சொல்லலையா, மருந்தள்ளி குத்தலையா, நான் மருந்தள்ளி குத்தலையா, மறுவார்த்தை கேட்கலையா, நான் மறுவார்த்தை கேட்கலையா.
அது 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 காலை போட்டு கிடக்குது.
எப்பா என் தம்பி எங்க அண்ணன் இருந்தா என் தாய் விட்டு கோடி எடுத்து வந்து போடுறாங்க என் சாமி.
பங்காளி எல்லாம் வந்து பால் விட்டுட்டு போங்க. ஏய், பங்காளி எல்லாம் கையை பிடிங்கடா.
ஆட வாட சிரியா.
சாமி
பங்காளி எல்லாம் நில்லுங்கடா.
போராடியாவும் போறாங்க.
பாப்பா எங்க இருக்கிறான்? டேய் இருடா, பாப்பா எங்க இருக்கிறான்? பாப்பா நான் கூட்டு. எம்மா என் மாங்கல்யத்தை உயிரோட இருக்கும் போதே அந்த பாப்பா கம்மியாடி தாலி அவத்துட்டு போறேடா.
அங்கே வைடா.
என்னடி அது லேசா ஆகுது.
முள்ளுக்கு முள்ளுக்கு எப்பா ஐயோ அம்மா நான் என்ன கண்ணாடி பாவில எம்மாஞ்சி அடிக்கிறாரு மனுஷன்.
செத்தாடி போட்டான்.
ஐயோ எனக்கு ஒண்ணு தெரியாது.
தாலி ஏறு தாலி கையில போட்டு சாப்பிடுங்க.
இப்ப நான் செத்தா போட்ட
தாலிலாம் அறுத்துக்கிறேன்.
தாலி கட்டி மூஞ்சி மேல போடுறாங்க.
தாலிலாம்
எல்லாம் முறைப்பாடு செஞ்சாங்களே.
பாக்கு நான் கூட நான் கூட சரி திட்டி விஜய் செய்ய போறோமே, அங்க தேவர்களை சிறப்பிடிக்க போறோமே, அங்க ஏழாயிரம் எப்படி மன்னவர் வீரத்தோடு இருப்பாங்க அப்படின்னு இங்க நல்லா முகத்தை பார்த்துக்கிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்களே நான் பார்த்தா தாலி அறுத்து போட்டுட்டு பாக்கெட் செட்டுன்னு வச்சுட்டு எத்தனை அடிச்சு வால் வச்சு வாக்கட்டு கட்டிக்கிட்டு நான் இப்படி செத்தாடி போட்டேன்.
ஆ ஆ
என்னமோ அலங்காரம் செய்து பார்க்க போறேன்னு நான் பார்த்தேன்.
ஏங்க ஏங்க உயிரோட இருக்கிற பார்த்துட்டு போகட்டும்,
தாமரை கொடுத்து அனுப்பு.
ஆ
செத்துட்டா நான் மாமனா பார்க்க போறாரு அப்படின்னு எல்லாம் வச்சு அடிச்சு
ஆ
ஏய் போன புடிச்சு
பாக்குது.
ஆ
வச்சுக்கிறா இல்லையா?
யூடியூப்ல ஓடுதா இல்ல?
யூடியூப்ல ஓடுது பாத்துக்கலாம்.
பாக்கெட் வந்ததுல இருந்து பால் தெளிச்சதுல இருந்து பூரா இருக்கு.
எல்லாம் ஓடி இருக்குது.
சாமி உனக்கு வாக்கியம்.
சின்ன மச்சான்
பாத்துக்க ஆம்படியா சாவு போறான்.
சின்ன மச்சான் சின்ன பிள்ளை தூக்கிட்டு வரோம்.
சொல்லுது சொல்ல வேண்டியதானே நீ?
என்ன அடிப்பாடின்றான் அடிப்பாடின்றான்.
ஏய் ஆம்பளை செத்துறான்னு சொன்னாடி மச்சான், ஆம்பளை செத்துறான்னு சொன்னாடி
என்ன அது நொய்யாச்சா முய்யாச்சா கொட்டு பாக்கும் கொட்டு நொய்யாச்சா
அடசி அடப்பா போய் ஏங்க கொட்டினாங்கம்மா கொட்டினாலும் போ
போட்டா நீ எத்தனை நாள் ரேஷன் ரேஷன் அடிச்சா
தூக்கி போடுறான்.
என்ன மாதிரி அரிசி?
அது ஒரு மாசம் துவைக்காத துணி கொண்டாந்து இங்க கொண்டுறான்.
இந்த மாதிரி வாங்கி அரிசி எடுத்துட்டு வர கூட்டு வச்சோம். மகாராஜா ஒரு வாய் அள்ளி போட்டுக்கிறீங்களா?
இல்லையா இல்லையா?
அப்புறம் என்னடா
இது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
இதுதாங்க முக்கியமான அரிசி.
என்ன
ஆ, அரைக்கிற கால் விட்டு சர்வட்ட போல வட்ட.
அரைக்க கிடக்கு தண்ணி பழம் பண்ண
அரைக்கிற கால் விட்டு சரி. ஐயா, உங்க.
உன் மாட்டுக்கெல்லாம் அடிக்க முடியாதா?
அரைக்கிற கோல வாங்கி தாக்கிட்டு தாய்தோ.
சூர்யா போய் மேய்ச்சி துவைக்கிறான்.
அச்சா செருப்பெல்லாம் அடிக்க போறாங்க.
டேய், விடத்தாங்களா தருவாயா தரமாட்டாயா?
தருகிறேன் மன்னா, தருகிறேன். நீங்க போய் வரும் மன்னா வருங்க.
ஐயா சென்று வரட்டும், சென்று வரட்டும்.
கொண்டாடி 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 கொண்டா கொண்டா கொண்டா.
மன்னவா போறது போற என்னவோ
ஆ ஆ
யார் எவன் சக்காலத்து வாயம் போடுங்கடி எங்க நான் எம்மா எம்மா தோ எவ்வளோ தோ எவ்வளோ துயரத்துல எம்மா கஷ்டத்துல எங்க வீட்டுக்காரர் அனுப்புறது எனக்கு தான் தெரியும்.
ஏங்க அம்மா, இது இது பரியாரிக்கு சேர்றது இந்த அந்த ஒரு ரூபா
யாரவா எது அதுவா? ஆமா, அதை வச்சு கொடுத்துட்றேன்.
கொண்டாடி டாய் சீக்கிரம்.
மன்னவா போறத போறீங்க.
ஆ ஆ
யாருன்னா ஒரு யாருன்னா வயசானவங்க இருப்பாங்க, நான் சுண்ணாம்பு வாங்கி இந்த வெத்தலையை போட்டுக்கின்னு அப்படியே அரைச்சிக்கினே போய் வாங்க.
நெத்தி காய்ச்சி நெத்தி காய்ச்சி வச்சு விடு.
என்ன
இவ்வளோ நேரம் என்னுடைய மனைவிட்ட மன்றாடி மறாடி நானே தேவர சிறப்பிடிக்க போறேன்
நான் உட்காருங்க. நவுந்து உக்கார்றா.
என்ன
அப்படி என்று சொன்ன காலத்தில் நீ போனால் மரணமாவி நான் தாலி
ஆ
ஏய்
இறக்க போறேன், என்
ஆ
கேமரா எடுக்கிறான்டா, நவுந்து உக்கார்றா.
வீடு போக போறேன்
போக போறோம்.
இப்படி உக்காரு, இல்லை அந்தாண்ட போக்காரு.
அப்படி எல்லாம் எவ்வளவெல்லாம் அவள் சொன்னால் அவன் இடத்தில் அவள் அடியோதனம் கடித்து விடத்தாம்பலன் அவள் கையால பெரும் போது அந்த வெத்தலையானது கலந்து உயிது.
ஆ ஆ ஆ உழுது.
அந்த நேரத்தில் நீ தும்பறிய உன் தும்பலுடைய பலாபலன்கள் எப்படி?
ஆ என் தும்பலு கிடைக்கணுமா?
ஏன்
ஆறு நேரத்துல பொண்ணு மாப்பிள்ளைக்கு கால் நாட்ட உடனே முகூர்த்த கால் நாட்டதை என்னை கொண்டு வீட்டுல வச்சுக்குவாங்க.
ம் ம் ஏன் ம் ம் ம்
எதுக்கு? ஒன்பது நாளுக்கு, பதினோரு நாளுக்கு, பதிமூணு நாளுக்கு வைக்கிற வெளியும் வடை பாயசத்தோட சாப்பாடு போடுவாங்க.
ஏன்
பொண்ணு மாப்பிள்ளை வீடு தேவை கும்பிட்டு போகும்போது நான் தும்பணும்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா பொண்ணு மாப்பிள்ளை வீடு தேவை கும்பிட்டு வாசப்படி தாண்டக்குள்ள நான் தும்பிட்டேன்னா திங்கக்கிழமை பொண்ணு போவோம், செவ்வாய்க்கிழமை மாப்பிள்ளை வீட்டுல இருக்கும், புதன்கிழமை வீட்டுக்கு வந்துடும், மாப்பிள்ளை செத்துருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன் அப்ப ஏன் கேது?
அதே கேள்விதான். போனா
எங்க
அங்கதான்
என்னுடைய மனைவி விட தாமதப்பட்டு விட்டேன்.
பெற்றோம்.
இப்ப இது முந்தி முதலாக எங்க போகணும் தெரியுமா?
எங்க பாரா?
அந்த பிண்டம் இருக்கிறானு தலையில்லாத முண்டம் என்ன பெத்தான தேவடியா பையன், அவனை தான் போய் முன்ன பார்க்கணும்.
முண்டா சத்தியலோகம்.
ஆ அந்த தேவடியா இருக்காள சரஸ்வதி, அவளையும் போய் பார்க்கணும்.
சூத்த கிழி சொல்றான்.
ஆ இப்ப எங்க போகணும்?
எங்க
சத்தியலோகம் வந்து விட்டேன்.
வந்து விட்டோம்.
பிரம்ம தேவனும் கலைவாணி இருந்தால் உன்னை தேடி வந்தாம சண்டை வந்து சொல்லுவான்.
இருந்தால்
ஓ என் சுவாமி, ஐயா வெள்ளிக்கிழமை அமுத யோகம் கண்ணாளா, அமுத யோகம் மன்னாளா, அதுக்கு நானே காத்திருந்தேன் வெகு நாளா.
தலைவாணி
அமுத யோகம் மன்னாளா, அதுக்குதானே
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. சத்தியலோகத்துல ஆம்படியாரும் பொண்டாட்டி ஐயோன்னு ஓட போறாங்க, ஐயோன்னு ஓட போறாங்க. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வடகால தெருவில் ஒரு முண்டம் முனம் முனன்றா. அந்த தோஷம் கழியணும்னா,
ஐயோ ஏன் ஓட போறா, ஐயோ ஏன் ஓட போறா.
அந்த தோஷம் கழியணும்னா ஒரு கருப்பு கோழி வேணும், ஒரு வெள்ளை வேஷ்டி புது வேஷ்டி வேணும், ஒரு பதினோரு படி பச்சரிசி வேணும்.
அந்த தோசை கை என்ன? அது எதுக்கு? அது இல்லனா அது இல்லனா
அது இல்லைன்னா ஒன்பது கோழி முட்டை வேணும்.
அது இல்லனா
அது இல்லைன்னா ஆயிரத்தி ஒரு ரூபா பணம் வேணும்.
அது இல்லனா
அது இல்லைன்னா ஐநூத்தி ஒண்ணு கொடுத்தா போதும்.
அது இல்ல.
அது இல்லைன்னா நூத்தி ஒண்ணு கொடுத்தா போதும்.
ஏன்
அது இல்லைன்னா பதினஞ்சு கொடுத்தா போதும். அது இல்லைன்னா காலையில ஒரு டீ வாங்கி கொடுத்தா போதும்.
அதுவும் இல்ல.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஆம்படியான போட்டாட்டி ஐயோன்னு ஓட போறாங்க, ஐயோன்னு ஓட போறாங்க. சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. ஐயா,
ஏய்
வடகால தெருவில் ஒரு முண்டா மோனா மோனா மோனன்றா. அந்த தோசை கையமுன்னா குடுகுடுப்புக்காரன் வந்திருக்கான்னு பாக்குறியா?
என்னடா ஆ
இந்த சத்திய உலகத்தை தேடி வல்லாண்மை கண்டன் என்று ஒரு சூரன் வந்திருக்கான்.
தேடி ம் ஏ கிட்ட கிட்ட சத்தியலோகம் அதிரும் போதே நினைச்சேன். வந்திருக்கானா?
ஆமா
ஏதாவது வரவாங்க வந்திருப்பா.
சரி.
வந்தால் என் பாதத்தை பணிந்து வேண்டிய வரங்களை பெற்று செல்லட்டும்.
நீ என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றேன்னா, வரும்போது சும்மா வரக்கூடாது, வெறுங்க வீசின்னு வரக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ எள்ளு ஆ ஆ
ஒரு கிலோ மல்லாட்டை பயிறு, ஒரு கிலோ எள்ளு, ஒரு கிலோ பொட்டுக்கல்ல, இதெல்லாம் வாங்கின்னு வந்து வானல்ல போட்டு நல்லா பொன் வறுவலா வறுத்து அதுல ஒரு ரெண்டு கிலோ வெல்லம் அது எல்லாத்தையும் போட்டு நல்லா அது கூட வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தேனு, அப்பதான் நைஸா இருக்கும்.
பருத்து ஆ போட்டு தேனு ஆ ஆ
நல்லா உரல்ல போட்டு இடிச்சு அப்படியே மேலாக்க ஒரு கல் ஒரு கை அள்ளின்னு வந்து அப்படியே மேலாக்க பரபரன்னு தூவி அப்படியே நாக்கு போட்டு நக்கிட்டு போக சொல்லு.
ஆ ஆ எம்மா ஆகிறதுக்கு நகர்த்து ஒரு ஆளு. சரி, அந்த பேல்றவனை பண்ணி மிரட்டுற மாதிரி மிரட்டக்கூடாது.
என்ன சொன்னான் பிண்டம்?
அந்த புண்டை என்ன சொன்னான்? என்னுடைய பாதத்திலே விழுந்து வேண்டுமான வரத்தை பெற்று செல்ல சொல் அப்படி என்று உரைத்து விட்டான் அந்த பிரம்மதேவன். அவன் மொண்டாளாட்டி இருக்கிறாள்.
அவன் பொண்டாளாட்டி சொல்லியிருப்பா சரஸ்வதி, சரஸ்வதி சொல்லியிருப்பா.
என்ன என்ன
வல்லாம கண்ட மாமன் வந்திருந்தான். கிடு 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 கிடுன்னு பெட்ரூமுக்கு வர சொல்லு.
வந்திருந்தா பெட்டு உம்புக்கு.
ஆ பெட்ரூம்.